இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். உண்மையில் என்ன அறையினுள் நடந்தது என்று மீண்டும் மீண்டும் வெவ்வேறு இடங்களில் வைத்து சிபி கேட்டறிவதிலேயே குறியாக இருக்கின்றான். சிபியின் வெறுப்பினை தமிழிடம் சொன்னதும் தமிழும் இனி ஒழுங்குப்படி வாழ உங்களை மாற்றுங்கள், இல்லாவிடில் கஷ்டப்பட வேண்டி வரும் என்று எச்சரித்தது போலச் சொன்னாள். மீனாவுக்கு தமிழை பிடிக்கவில்லைதான். ஆனால் அவளை வருத்தும் அளவிற்கு குடும்பக்காரி இல்லை என்பது அவவின் பதில். முத்தம்மாவின் அறிவுரையினை கேட்டதுமில்லாமல் தமிழில் அவவுக்கு கோபமில்லை என்று சொன்ன மாமியார் மீனா, இது எனது குடும்பம், இனி இந்த சலசலப்பிற்கெல்லாம் அஞ்சி மூலையில் அழுதொதுங்காது துணிவுடன் இறங்கி அடிக்கவுள்ள தமிழ். அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் ஆனந்தம் கொண்ட ஜனாம்மா. சம்யுக்தாவினை உள்ளே இழுக்கின்றான் சிபி. தாலி கோர்ப்பதில் பிரச்சனையினை கிளப்புவதற்கு அடித்து துரத்துவாள் தமிழ். தன் வாழ்க்கைக்கு குறுக்க வரும் எவரையும் விட்டு வைக்க மாட்டாள் இனி. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தான் சமைத்த கறியினை காரமும் உப்பும் பார்க்கச் சொல்லி கொதித்து கொண்டு வந்த அமுதா சித்தியிடம் கேட்டதுமல்லாமல் குழப்பத்திலும் கோபத்திலும் வந்த சிபியிடம் தமிழ் கேட்டாள். சிபியின் வார்த்தைகளை தனக்கு வசதியாக்கினாள். வெட்கத்தினை வெளிக்காட்டினாள். வியர்த்துப் போனது அமுதாவுக்கும் வெண்பாவிற்கும். தாலி கோர்க்கும் நிகழ்வானது இனிதே ஆயத்தமாக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இதனை குழப்புவதற்கு கணேசனின் குள்ளப்புத்தியின் பின்னால் என்னவெல்லாம் இருக்கின்றது என்று தெரியவில்லை. ஆனால் தமிழுக்கு உயிராபத்து இருக்கலாம் என்றுதான் தோன்றுகின்றது. பயத்தில் உள்ள சம்யுக்தாவை உள்ளே இழுக்கின்றான் சிபி. சம்யுக்தாவும் தாலி கட்டிய தமிழை சிபிக்கு நீ மனைவியா என்று கேட்கின்றாள் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் சிபிதானே. சம்யுக்தாவின் வாயிலிருந்து மரியாதை குறைந்த வார்த்தைகள் வெளிவந்தன. மெதுவாக அடக்கி வைத்தாள் தமிழ். புத்திமதி கூறிச் சென்றால் இது உண்மையாக புத்திமதியா அல்லது எச்சரிக்கையா? ஆனால் என்னதான் நடக்கும் என்று பார்க்கத்தானே போகின்றோம். தெய்வத்துடன் விளையாட முடியுமா என்ன? தாலி கோக்கும் நிகழ்ச்சியில் தான் இனி ஆட்டமே தொடங்கப் போகின்றது. மீனாவுக்கோ தமிழை பிடிக்கவில்லைதான். ஆனால் கொடுமைப்படுத்தும் அளவிற்கு அவர் கொடுமைக்காரியாக இல்லை. அத்துடன் மீனாவின் உணர்வுகள் தனக்கும் ஒரு பெண் பிள்ளை இருக்கின்றாள் தானே என்று ஒரு தாயாக மீனா உணர்கின்றார் என்றால் அவள் ஜனாம்மா கூறியது போல மீனா நல்லவள்தான். ஆனால் அவ ஒரு வெலாந்தி என்று கணிப்பு மிகவும் சரியாக இருப்பதனை மீனா முத்தம்மாவுடன் கதைத்ததிலிருந்து தெரிகின்றது.
நல்ல வடிவான உடுப்பினை வாங்கும்படி வர்ஷினிக்கு பணம் கொடுத்து அனுப்பிய தமிழ். ஆனால் ஏன் வெண்பாவிற்கு கொடுக்கவில்லை? ஏனென்றால் வர்ஷிக்கு தகப்பன் சுயநினைவின்றி இருக்கின்றார். அத்துடன் மாமியார் மீனா மட்டும்தான் இருக்கின்றார். எனவே அவளை கவனிக்க யாரும் இல்லை. சிபியும் அவளை கவனிப்பதாக இல்லை. சிபியின் மூளையோ குழம்பி போயுள்ள நிலையினில் தான் இருக்கின்றது. அப்போ வர்ஷி பாவந்தானே, தமிழின் அன்புக்குரிய நாத்தனார் அவள் மட்டும்தானே. என்னவாக இருந்தாலும் தாலி கோர்க்கும் நிகழ்வினில் ஒரு டென்ஷன் இருப்பதனை ஜனாமாவின் காதினிலும் போட்டாள் தமிழ். ஜனாமாவும் அதிலுள்ள பிரச்சனைகளை ஆய்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அதனை தமிழுக்கு காட்டிக்கொள்ளவில்லை. சிபி அவன் அப்படித்தான் என்று ஒரு வகையில் தமிழை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். தெய்வத்துக்கு பதிலாக தமிழ் என்னென்று உள்ளே வருவா? எப்போதுதான் வருவா? சிபி சம்யுக்தாவை தமிழ் மாதிரி அலங்கரித்து தமிழுக்கு பதிலாக தாலி கோர்க்கும் நிகழ்வில் இருத்துவதற்கு திட்டம் போட்டுள்ளானோ? அப்படி திட்டத்தினை தெய்வம் முறியடிக்கும். எப்படியென்றால் சுகமில்லாமல் இருக்கும் தமிழை அப்போது தெய்வம் அங்கு இறக்கும். சம்யுக்தாவை கடத்திவிடும் அந்த தெய்வம். இது இல்லை என்றால் அப்படி ஏதாவது குளறுபடி நடக்குமானால் அப்போது தெரியும் அமைதியான தமிழின் ஆட்டம். பார்த்துருவோமா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலில் சந்திக்கின்றேன். வணக்கம்.